பல வருஷத்துக்கு முன்னாடியே மூடி இருக்கிற ஒரு Post Office. ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டில் அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு லெட்டர் வருது. அது எப்படி, யார் லெட்டர் அனுப்புறது, எந்த மாதிரி லெட்டர் அனுப்புகிறாங்க, இது எந்த மாதிரி ஒரு கேஸ் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்கலாம். என்ன வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமான கேஸு. சரி வாங்க, எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் இந்த கேஸ் ஆரம்பிக்குது. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023வது வருஷம்தான் இந்த கேஸ் வந்து டிடெக்டிவ் வந்து எடுக்கிறாரு. அந்த டிடெக்டிவ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம். வாங்க நம்ம கேசஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கலாம். எங்கே இந்த கதை ஆரம்பிக்குது, எப்படி முடியுது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் இது ஃபுல்லாக பரபரப்பாக தான் இருக்கும். யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த கேஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சின்ன கிராமம், தமிழ்நாட்டில் உள்ள அந்த கிராமத்தில் வந்து ஒரு Post Office இருக்குது. அந்த Post Office வந்து மூடி இருக்குது. ஆனால் அந்த Post Office மூடியே 50 வருஷம் ஆச்சு. ஓகேவா, 50 வருஷமாக அந்த Post Office வந்து மூடி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வருஷங்களாகவே அங்கே வந்து லெட்டர் வந்து வரும். அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டர் பார்த்தாலும் அந்த அளவுக்கு புரியுற மாதிரி இருக்காது. ஊர் ஜனங்க எல்லாருக்குமே பரபரப்பாக இருந்தாங்க. ஒரு 6-7 மாதம் பக்கத்தால் பார்த்தாங்க, ஒரு வருஷம் பக்கத்தாலையும் பார்த்துட்டாங்க. என்ன லெட்டர் மாதம் மாதம் ஒன்று வந்துட்டே இருக்குது, இது எதுக்கு வருது, ஏன் வருது அப்படின்னு தெரியல. காலப்போக்கில் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஊரில் எல்லாருமே வந்து பரபரப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது வித்தியாசமாக இல்லை, மூடி இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எதுக்கு லெட்டர் வருது, இது ஏன் வருது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து ஊர் ஜனங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ஊர் ஜனங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஊர்லேயே வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கு டிடெக்டிவ். அந்த டிடெக்டிவ் வந்து இப்போ தான் அந்த ஊருக்கே புதுசாக வந்திருக்காரு. அந்த டிடெக்டிவ் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம். Detective Vikram கிட்ட போய் கம்ப்ளைண்ட் தராங்க. இப்படி வந்து நம்ம கிராமத்தில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து லெட்டர் வந்துட்டே இருக்குது, அது ஏன் எதுக்கு அப்படின்னு தெரியல, நீங்கள் எதாவது பார்த்து பண்ணணும் அப்படின்னு அந்த ஊர் ஜனங்க கேட்கும்போது சரி அப்படின்னு வந்து Detective Vikram வந்து சொல்லிட்டு இந்த கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. முதல்ல அவர் விசாரணை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஜனங்க கிட்ட தான். ஜனங்க கிட்ட நல்லா தெளிவாக வந்து விசாரிக்கிறாரு, எப்போ இருந்து வருது, எப்படி வருது அப்படின்னு கேட்டப்போ அவங்கள இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி லெட்டர் வருது, அது பார்த்தாலும் ஒன்றும் புரியுற மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, எல்லாம் டிராயிங் மாதிரி தான் இருக்குது, அதனால தான் புரியலைங்க, அதனால தான் உங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து இந்த கேஸை வந்து ஒப்படைக்கிறோம், நீங்கள் தான் இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி டிடெக்டிவ் அப்படின்னு கேட்டால் அடுத்து வந்து டைரெக்டாக Post Office வந்து போகிறாரு. அந்த மூடி இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறாரு. இவர் போய் கதவெல்லாம் திறந்து உள்ளே பார்க்குறாரு. உள்ளே வந்து ஒரு பீரோ இருக்கும். அதாவது மோஸ்ட்டாக போஸ்ட் ஆஃபீஸ்னாவே அந்த லெட்டர்லாம் வைக்கிறதா இருக்கும். ஆனால் இது கிராமனால ஒரு பீரோ மட்டும் இருக்கும். அந்த பீரோ அதாவது கபோர்டு. அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே வந்து லெட்டர்ஸ் எல்லாமே இருக்கும். இவர் வந்து எடுத்து எடுத்து பார்க்குறாரு. ஒரு லெட்டரில் பார்த்தா உள்ளே என்ன இருக்குது அப்படின்னா பிளட்டு, அதாவது ரெட்டு கலர்ல எல்லாம் வரைஞ்சு வரைஞ்சு வச்சுருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அப்படியே பிளட்டு மாதிரியே இருக்குது. இன்னொரு லெட்டரில் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு கோயில் மட்டும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அவங்க ஊர் கோயிலே அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவது லெட்டரில் பார்த்ததுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த கோயில் மணி அது வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து கோயிலோட கோபுரம் வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க அடுத்த லெட்டரில். அதுக்கப்புறம் இப்படியே வந்து எல்லா லெட்டர்லையுமே ஒரு ஒரு க்ளூ. ஆனால் அந்த லெட்டரை குறிப்பிடுறது எல்லாமே உங்களை ஊரில் இருக்கிற சில பிளேசஸ் தான். அது மெயினாக கோயில், பிளட்டு, இதை பற்றி தான். அப்புறம் இன்னொரு லெட்டர் வந்து பார்த்தப்ப தான் டிடெக்டிவ்க்கு வந்து பயங்கரமான ஒரு குழப்பமே உருவாச்சு. அது என்னென்னா, அந்த லெட்டரில் வந்து ஒரு மனுஷனை வந்து அந்த மனுஷன் வந்து ரொம்பவுமே மூஞ்சி கை காலெல்லாம் அடிப்பட்ட மாதிரி வந்து வரைஞ்சி வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த மனுஷன் யாருன்னே அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதில் மட்டும் வரைஞ்சி வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த மனுஷன் நிலைமை ரொம்ப மோசமாக இருந்துச்சு அப்படின்னு காட்டுறக்காக வந்து வரைஞ்சி வச்சிருப்பாங்க. இது எல்லாம் என்ன பண்ணுறாரு நம்ம டிடெக்டிவ் வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் நல்லாமே வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணுறாரு. இதில் என்ன அந்த டிராயிங்கில் சொல்ல வருது அப்படின்னா, கோயிலில் வந்து ஏதோ ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை, அவனை அங்கே அடிச்சு போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கன்க்ளூஷனில் வராரு. சரி அப்படின்ற மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அந்த கோயிலுக்கே போகிறாரு. அந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அவங்களோட ஊர் எல்லையில் இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயிலில் வந்து இந்த கோயிலில் தான் மர்மம் இருக்கும். அந்த கோயில் அவ்வளோ பெரிய கோயில், சின்ன கோயில் தான். ஆனால் சுற்றி நிறையா பிளேஸ் இருக்குது, நிறையா இடம் வந்து சும்மாவே இருக்குது. சென்டரில் வந்து கோயில் கட்டியிருக்காங்க. இவருக்கு வந்து டவுட்டாகவே இருந்துச்சு. கோயிலை சுற்றி பார்த்தாரு, எந்த தடயமும் கிடைக்கல. இடத்த வந்து தோண்டி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தோண்டி பார்க்கலான்னு பார்த்தா, அது வந்து எல்லா இடத்தையும் தோண்டி பார்க்கல. அவர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்து பார்த்தாரு. மண்ணில் வந்து ஏதாவது புதஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிற ட்ரிக்கும் இவருக்கு தெரிஞ்சுச்சு. அது எப்படின்னா வந்து ஒரு மிஷின் வந்து வச்சிருப்பாரு. அந்த மிஷின் வந்து மண் மேலே வச்சாவே அடியில் வந்து ஏதாவது இரும்போ எது இருந்தாலும் வந்து காட்டுற அளவுக்கு அது ஒரு மிஷினு. அந்த மிஷினை வச்சு என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த கோயிலில் இருக்கிற மண்ணை, அதாவது அந்த இடத்த ஃபுல்லாமே வச்சு பார்க்கும்போது ஒரு இடத்துல மட்டும் அந்த மிஷின் வந்து கத்துற மாதிரி இருக்கும். அதை அவர் வந்து தோண்டி பார்ப்பார். அப்போ வந்து இவர் கூட யாருமே இருக்க மாட்டாங்க, இவர் தனியாக தான் இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் தோண்டி பார்த்தப்போ ஒரு பாக்ஸ் கிடச்சி, அதாவது ஒரு இரும்பு பொட்டி, பொட்டி கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. அந்த பொட்டி முழுக்க என்ன இருந்துச்சு அப்படின்னா, அந்த பொட்டி ஃபுல்லாவுமே ஒரு மனுஷனோட எலும்புக்கூடுகள், மனுஷனோட எலும்புக்கூடுகள் வந்து அந்த பொட்டி நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மோதிரமும் அந்த பொட்டிக்குள்ளே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது என்ன மோதிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னாலான மோதிரம், ஓகேங்களா. அடுத்து வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அதுதான் மெயின், டைரி. ஒரு டைரி வந்து உள்ளே இருந்துச்சு. இது மூணுமே வந்து நல்லா தடயமாக கிடைக்குது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டக்குன்னு அந்த மோதிரத்தை எடுத்து பார்க்குறாரு, அந்த எலும்பு கூடு பார்க்குறாரு, எல்லாமே பார்த்துட்டு அந்த டைரி எடுத்து படிக்கிறாரு. அது படிக்கிறப்ப தான் இந்த கேஸ்லேயே பெரிய ட்விஸ்ட்டே வருது. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. அதாவது டைரியில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த ஊரில் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரிய பணக்காரரோட டைரி தான் அது. அவரோட பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமணி செட்டியார் அப்படின்ற ஒருத்தரோட டைரி தான் அது. அதில் வந்து அவர் வந்து என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, அவரோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கிற மாதிரியும், தன்னோட நண்பன் ராமசாமி வந்து இவரோட சொத்து வந்து அடையறக்காக இவரை கொலை பண்ண முயற்சி செய்வதாகவும் அப்படின்ற மாதிரி அந்த டைரியில் வந்து எழுதியிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ராஜமணி கேஸ் வந்து, அதாவது இந்த ராஜமணி செட்டியாரோட கேஸை பற்றி இவர் வந்து பார்க்குறாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது இவர் வந்து என்ன ஆயிருக்காரு அப்படின்னா காணாமல் போயிருக்காரு. ராஜமணி செட்டியார் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போயிட்டார். பட் இப்போ வரைக்கும் அவர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அந்த கேஸ் ரிஜிஸ்டர் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கேஸ்லேயும் பெருசாக ஏதோ கிராமத்து மக்களோ இல்லை போலீஸோ ஏதோ பெருசாக எடுத்துக்காதனால அந்த கேஸ் வந்து மூடிட்டாங்க. அது ஏன் அப்படின்னா ராஜமணி செட்டியாருக்கு வந்து அவரும் அவரோட ஒய்ஃப் 2 பேர் தான் இருந்தாங்க. பட் இவர் செத்த கொஞ்ச நாள்லயே ராஜமணி செட்டியாரோட ஒய்ஃபும் செத்துருவாங்க. அதனால இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கேஸில் ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனாலேயே வந்து போலீஸ் வந்து இது பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துல இவர் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பொட்டி வந்து இவர்கிட்ட இருக்கிற விஷயம் வந்து ஒரு கும்பலுக்கு தெரிஞ்சிருது. இவங்க ஊர்லேயே ஒரு கும்பலுக்கு தெரிஞ்சிருது. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த பொட்டியை வந்து இவரோட ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள் வந்து இவர் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகும்போது அதாவது அந்த இரவு நேரத்தில் எடுத்துகிட்டு போவார். அப்போ வந்து பின்னாடி ஒரு நிழல் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவர் வந்து கத்தி எடுத்து குத்துற மாதிரி வந்து வருவாங்க. ஆனால் இவர் தப்பிச்சிருவார். ஆனால் கத்தி எடுத்து குத்த வரும்போது வந்து இவர் பார்த்ததுல அந்த கையில் வந்து இந்த பொட்டியில் ஒரு மோதிரம் இருக்கும். அந்த மோதிரம் மாதிரியே அவர் கையில் ஒரு மோதிரம் இருக்கும். அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் அப்படியே எஸ்கேப் ஆகி ஓடிடுவார். ஓடி கரெக்டாக அவர் ஆஃபீஸ்க்கே போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து இவர் கொல்ல வந்தவனும் அவன் வந்து அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து ஆஃபீஸ் போயிடுவார். இவரோட ஆஃபீஸ் போய் இவர் வந்து அந்த மோதிரத்தை பற்றி யோசிப்பார். இந்த பொட்டியில் கிடைச்ச மோதிரமும் அந்த மோதிரமும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பார். இவருக்கு வந்து டவுட் யார் மேலே அப்படின்னா ராமசாமி மேலே தான் டவுட் இருக்கும். ஏன்னா இவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னால 2 பேர்கிட்டயும் ஒரே மோதிரம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. அது கிளாரிஃபை பண்ணுறக்கா காலையில் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அதாவது வீட்டுக்கு வந்து அவர் போகும்போது, அதாவது ராமசாமி வீட்டுக்கு போகும்போது எதுவுமே தெரியாத மாதிரி நார்மலாக போகிறாரு. ஏன்னா கொஞ்சம் டவுட் வந்தால் கூட தான் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளை இவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி. அதனால வந்து கொஞ்சம் கூட டவுட் வராமல் நார்மலாக வாக்கிங் போகிற மாதிரி போய் பார்க்குறாரு. அவங்க வீட்டுக்கு போகிறாரு. அப்புறம் அவங்களும் பேசுகிறாங்க, என்னப்பா தம்பி நீ தான் புது டிடெக்டிவா, போஸ்ட் ஆஃபீஸில் வர லெட்டர்ஸ் பற்றி நீ தான் கேஸ் எடுக்கிறியா அந்த மாதிரி வந்து ராமசாமி கேட்டார். அதுக்கப்புறம் இவரும் பார்க்குறாரு. ஆனால் அவரோட கையில் பார்த்தா மோதிரம் இருக்கிறது இல்லை. அப்போ அதுக்கப்புறம் ஒரு டவுட்டு, கரெக்டாக அவரோட பேரை வந்து வரான். அவரோட பேரை வந்து வந்தான். அதுக்கப்புறம் ராமசாமி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இவர் தான் இப்போ என்னோட பேரை குமார் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில், அதாவது அந்த குமார் கையில் பார்த்தா அப்படின்னா அந்த மோதிரம் வந்து இருக்குது அப்படின்னா கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன இவங்க தான், அதாவது இவர் தாத்தா சொல்லி பேரை வந்து கொலை பண்ண வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுற, அதுதான் உண்மையாகவும் இருக்கும், அதை வந்து இவர் கண்டுபிடிச்சிருவாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் பாய் சொல்லிட்டு டிடெக்டிவ் வந்து கிளம்பிடுவார். அவரோட ஆஃபீஸுக்கு போய் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இந்த ராமசாமியால் தான் ராஜமணி செட்டியாரோட உயிர் வந்து போயிருக்கு, அவங்க தான் வந்து கொலைப்பழி வெளியே தெரியக்கூடாது அப்படின்றக்காக அந்த அவரோட எலும்பு கூடயும் அவரோட டைரியும் அவரோட மோதிரத்தையும் எல்லாமே அந்த பொட்டிக்குள்ளே வச்சு அங்கே புதைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஆனால் இன்னுமே இந்த கேஸுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடெக்டிவ் விக்ரம் வந்து எங்கே இந்த கேஸ் ஆரம்பிச்சார், எதுக்காக ஆரம்பிச்சார் அப்படின்னா, ஊர் ஜனங்க வந்து அந்த லெட்டர் வருது, அது ஏன் வருது அப்படின்றக்காக தான் கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இப்போ அங்கே அந்த லெட்டரில் ஆரம்பிச்சு அந்த பாக்ஸ்ல இருந்து இப்போ வந்து ராஜமணி செட்டியார் அப்படின்ற ஒருத்தனை வந்து இந்த ராமசாமி தான் கொன்றிருக்கான் அப்படின்ற வரைக்குமே டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சு. ஆனால் இன்னுமே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் வந்து லெட்டர் அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி வந்து இன்னுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் என்ன வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா, Post Office ஏன் மூடி இருக்கு அப்படின்ற தகவல் நம்ம தெரிஞ்சாதான் இன்னும் நமக்கு வந்து இப்போ யார் லெட்டர் அனுப்புறாங்க அப்படின்ற விஷயம் வரைக்கும் தெரிய வரும். ஆனால் கண்டிப்பாக வந்து Post Office மூடுனதுக்கும் இந்த ராமசாமிக்கும் ராஜமணி செட்டியாருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதே மாதிரி இப்போது Post Office ஏன் மூடி இருக்கு அப்படின்ற விஷயத்த ஊர் ஜனங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாரு. அதே மாதிரி போய் கேட்குறாரு ஊர் ஜனங்க கிட்ட, அதாவது ஊர் பெரியவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் இந்த Post Office மூடி இருக்கீங்க, எதுக்காக மூடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது அப்போதான் ஒரு முக்கியமான தகவலே வந்து டிடெக்டிவ் விக்ரமுக்கு தெரிய வரும். ஊர் பெரியவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த ஊரில் வந்து முத்துன்னு ஒருத்தன் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான் அந்த போஸ்ட் ஆஃபீஸில், அவன் வந்து அங்கே மெயின். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து முத்து வந்து தூக்கு போட்டு செத்துட்டான். ஆனால் அப்போ வந்து அவன் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு தான் செத்துருக்கான். அந்த லெட்டரில் வந்து என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த Post Office வந்து திறந்திருக்கிறது ஆபத்து, எல்லாரும் மூடிருங்க, இந்த உண்மை வந்து நான் அவங்களுக்கு லெட்டராக தான் சொல்ல முடியும், ஏன்னா அதுக்கப்புறம் இந்த உண்மையை கண்டுபிடிச்சாலும் உயிரோடு இருப்பனோ இருக்க மாட்டனோ தெரியாது, அதனால தான் இந்த லெட்டர் வந்து ஊர் ஜனங்க உங்களுக்காக எழுதி வைக்கிறேன், நீங்கள் வந்து இந்த Post Office வந்து மூடிருங்க அப்படின்ற மாதிரி பக்கத்தில் இந்த லெட்டரும் இருக்கும். அவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தூக்குலத்தை வந்து தொங்கிடுவார். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு தீய சக்தி அதுதான் வந்து இவரை கொன்றிருக்கு, அது வந்து அதுக்கிட்டிருந்து காப்பாற்றுறதுக்காக தான் வந்து முத்து வந்து லெட்டர் வந்து எழுதி வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து ஊர் ஜனங்க வந்து நம்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்து வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து அடக்கம் பண்ணிட்டு அந்த Post Office வந்து அப்போ மூணுதான் இப்போ வரைக்குமே அந்த Post Office வந்து மூடியதாக இருக்கும். டிடெக்டிவ் விக்ரம்க்கு வந்து இதில் வந்து டவுட் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த முத்து வந்து தூக்கு போட்டு செத்ததுக்கு அந்த லெட்டர் வந்து யார் எழுதியிருப்பாங்க, அவர் ஏதாவது எழுதியிருப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டு. அதுவும் இல்லாமல் அவர் வந்து தீய சக்தியாக பார்க்கல, இது வந்து ஒரு தீய சக்தியோட வேலையாக பார்க்கல, யாரோட தீய செயலோ இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் முத்துவோட வீட்டுக்கு வந்து போறாரு. முத்துவோட வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அங்கே வந்து அவரோட பசங்க இருப்பாங்க. அவரோட பசங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாரு, அது உங்கள் அப்பாவோட வரலாறு என்ன, உங்கள் அப்பா வந்து எப்படி செத்தார் அப்படின்ற மாதிரி இன்னும் டீட்டெயிலாக விசாரிக்கும் போது அவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் அப்பா வந்து இந்த ஊரில் வந்து ராஜமணி செட்டியார் அப்படின்ற பெரிய பணக்காரரோட விசுவாசியாக இருந்தார். அவர் கீழே தான் எப்பவுமே வேலை செய்வார். அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் ராஜமணி செட்டியார் வந்து யாரை நம்புவார்னா முத்துவை தான் நம்புவார். அந்த மாதிரி வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. ஏன்னா விஸ்வாசி அப்படின்ற மாதிரி அவங்க பசங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிடெக்டிவ் விக்ரமுக்கு வந்து ஒரு டவுட் வருது. ராஜமணி செட்டியாரோட சாவுல ராமசாமிக்கு பங்கு இருக்கிற மாதிரி ஏன் முத்துவோட சாவுலையும் ராமசாமியோட பங்கு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட பையனை, அதாவது முத்துவோட பையன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல். ராகுல் கிட்ட வந்து நல்லா விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு டிடெக்டிவ் ஸ்டைலில். ஏன்னா அவர் மேலே வந்து டிடெக்டிவ்க்கு ஒரு டவுட் இருக்கும், இவர் உண்மைதான் சொல்றாரா, ஏன்னா எங்கள் அப்பா என்னெல்லாம் இவர்கிட்ட சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வருது. ஏன்னா இப்போ வந்து அந்த குடும்பத்தில் வந்து இருக்கிற ஒருத்த மட்டும்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ராஜமணி செட்டியாரோட வம்சமும் இல்லை, அவங்க ஒய்ஃப் இருந்தாங்க, குழந்தைங்க இல்லை, அவருக்கு வந்து குழந்தைங்களே கிடையாது. அவங்க ஒய்ஃப் செத்ததுனால இப்போ அவர்கிட்ட விசாரிக்க முடியாது. ஆனால் இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முத்துவோட மகனான ராகுல் கிட்ட மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆரம்பத்தில் வந்து ராகுல் வந்து உண்மையெல்லாம் மறைக்கிறாரு, ஏதோ வந்து இவர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறாரு அந்த மாதிரி தான் வந்து ஆரம்பத்தில் போகும். அப்புறம் டிடெக்டிவ் வந்து டிடெக்டிவ் ஸ்டைலில் கேட்கறதுக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா ஒரு முக்கியமான தகவலை கொடுப்பாரு. என்ன அப்படின்னா, இவரோட அப்பா வந்து ராஜமணி செட்டியாருக்கு ரொம்ப நல்ல விசுவாசி அப்படின்றனால அவர் வந்து கொல்லப்படுவதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த டைரி வந்து எழுதி இவர்கிட்ட தந்துருவார். யார்கிட்ட அப்படின்னா முத்து கிட்ட தந்துருவாரு. முத்து தான் அந்த டைரி வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க. இந்த விஷயம் எப்படியோ ராமசாமிக்கு தெரிஞ்சிடும். அந்த டைரி வந்து கேட்டப்ப வந்து தரல, அந்த டைரி மரியாதை கொடுத்துரு கேட்டப்ப அப்படின்னு வந்து முத்து வந்து தரல. அதனால ராமசாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, முத்து வந்து வேணும்னே தூக்குல தொங்க விட்டு இவர் எழுதுன மாதிரியே அந்த லெட்டரை எழுதி இந்த போஸ்ட் ஆஃபீஸையும் மூட வைக்கிறாரு. ஏன் போஸ்ட் ஆஃபீஸையும் மூட வைக்கிறாரு அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸில் தான் இந்த மாதிரி தகவல் வந்து முக்கியமான தகவல் எதாவது கிடச்சிடக்கூடாது, அதனால இப்படி எல்லாம் எழுதுனாதான் ஜனங்க வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் சைடே வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ராமசாமி வந்து பயங்கரமான ஒரு பிளான் போட்டு அதுக்கப்புறம் வந்து முத்துவையும் தூக்கில் போட்டு ஊர் ஜனங்க எல்லாரையுமே நம்ப வச்சு இப்போ வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து மூடிதான் இருக்கும். ஆனால் இந்த உண்மையில யாருக்கு தெரியும் அப்படின்னா முத்துவோட மகனான ராகுலுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் டிடெக்டிவ் கேட்குறாரு, ஏன் நீ வந்து இவ்வளோ நாள் இந்த உண்மையை வந்து வெளியே சொல்லலை அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு வந்து ராகுல் சொன்னா, இந்த உண்மை வந்து எங்கேயோ ஊர் மக்கள் கிட்ட நான் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, நான் போலீஸ்கிட்டயே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, அப்படி ஒருவேளை யாராவது நம்பினாலும் நம்ப ஆரம்பிச்சாலும் இது வந்து ராமசாமி கேங்குக்கு வந்து போயிருச்சு அப்படின்னா இவரோட உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்றனால தான் இத்தனை நாள் வந்து சொல்லாமல் இருந்தாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னாரு. இவ்வளோ நாள் வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு லெட்டர் எழுதி போட்டிருந்ததே இந்த ராகுல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து ராகுல் சொல்கிறாரு. டிடெக்டிவ் இது கேட்டோன்னா ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ நீ தானே லெட்டர் எழுதி போட்டிருந்தது, ஏன் என்ன ரீசனுக்காக வந்து எழுதி போட்ட? அதுவும் இல்லாமல் அந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேரும் இருக்காது, எந்த அட்ரஸும் இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அந்த லெட்டரில் இருக்கும், உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை மட்டும் எழுதி இவர் வந்து டிராயிங் எழுதி எழுதி அனுப்பிட்டு இருப்பார். அதனால தான் ஊர் மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அது ஏன் இவர் அனுப்புகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட அப்பாவோட சாவுக்கும் சரி, அதுக்கப்புறம் ராஜமணி செட்டியாரோட சாவுக்கும் சரி, ரெண்டு பேரோட சாவுக்கும் வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்றக்காக தான் லெட்டர் வந்து எழுதி எழுதி போட்டிருப்பார். ஊர் மக்களுக்கும் யாருக்கும் தெரியாத மாதிரி ரகசியமாக தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து இது எல்லா உண்மையும் வந்து டிடெக்டிவ் விக்ரம் கிட்ட சொல்லிடுவார். அதுக்கப்புறம் டிடெக்டிவ் விக்ரம் வந்து இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுப்பார் அப்படின்னா, ராமசாமியை ஜெயிலில் போடுற பிளானை தான் எடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, ராமசாமி ஜெயிலில் போடணும் அப்படின்னா சும்மா முடியாது. ஏன்னா ஊர்லேயே பெரியவர், அதனால யாரும் நம்ப மாட்டாங்க வெளியே சொன்னால். அது இல்லாமல் பெரிய பணக்காரர் அப்படின்ற மாதிரி வந்து ஊர் மக்களுக்கு முன்னாடி அவர் ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் ராஜமணி செட்டியார் தான் காணாமல் போயிட்டாரு, அவர் வந்து இவரோட நண்பன் அப்படின்றனால அந்த சொத்தை வந்து இவரே வந்து எடுத்து பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஊர் ஜனக்கு முன்னாடி ஒரு நல்ல பேரையும் கிரியேட் பண்ணிடுவாரு. அதனாலே ஊர் ஜனங்க யாருக்கும் இந்த சந்தேகம் வராமல் வந்து மெயின்டைன் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து டிடெக்டிவ் விக்ரம் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, போலீஸ்கிட்ட சொல்லி இவனை வந்து அரெஸ்ட் பண்ண வைக்கணும், அதாவது ராமசாமியை ஜெயிலில் போடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு கரெக்டாக வந்து அந்த பொட்டியில இருந்த அந்த டைரியும் சரி, அந்த எலும்புக்கூடுகளும் சரி, அந்த மோதிரமும் சரி, இது எல்லாம் எடுத்துகிட்டு போய் போலீஸ்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒருத்தன் இருக்கானா, அவன் தான் ராகுல். அவனையும் வந்து போலீஸ்காரங்க முன்னாடி போய் சொல்ல வச்சு எல்லா உண்மையுமே அந்த டிடெக்டிவ் வந்து கரெக்டாக போலீஸ்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் வந்து ராமசாமியை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ராமசாமி அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் டிடெக்டிவ் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த ஊரில் வந்து லெட்டர் எழுதி போட்டிருந்தா வேற யாருமே இல்லை, அது வந்து நம்ம ஊரோட ராகுல் தான் அப்படின்ற மாதிரி நடந்த எல்லா விஷயமே சொல்றாரு. ராமசாமி என்னென்ன பண்ணா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ராமசாமியோட குடும்பத்தையே வந்து ஊர்க்காரங்க வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ராஜமணி செட்டியாரோட சொத்தையும் வந்து பிடுங்கிருவாங்க. அந்த சொத்து வந்து யார்கிட்ட தருவாங்க அப்படின்னா, ஊர் ஜனங்களை ராகுல் கிட்ட தந்துருவாங்க. ஏன்னா ஒரு நல்ல மனுஷனான ராஜமணி செட்டியாரோட நல்ல விசுவாசி வந்து முத்து, அவர் வந்து ஒரு நல்ல அந்த டைரியை வந்து அப்படி இப்படின்னு முடிஞ்சளவு காப்பாத்திருக்காரு. இருந்தாலும் விசுவாசத்தை காட்டுறதுக்காக உயிரையே தியாகம் பண்ணியிருக்காரு அப்படின்றக்காக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஊர் மக்கள் வந்து இந்த சொத்து வந்து ராகுலுக்கு தான் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி அந்த சொத்தையும் தந்துருவாங்க. அதுக்கப்புறம் ராகுலுக்கு வந்து ஊர் மக்கள் வந்து பாராட்டுவாங்க, டிடெக்டிவ் பாராட்டுவாங்க. டிடெக்டிவ் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த கேஸ் வந்து நான் மட்டும் நினச்சிட்டு தான் முடிச்சிருக்க முடியாது, ராகுல் இல்லைன்னா இந்த கேஸே முடிஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து ராகுலையே பாராட்டுற டிடெக்டிவ். ஆனால் இந்த ஒரே கேஸில் வந்து சாதாரண வந்து லெட்டர் தான் வரும், அதுக்காக தான் ஊர் ஜனங்க வந்து டிடெக்டிவ் கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கேஸ் வந்து எங்கே ஆரம்பித்து ஒரு ரெண்டு கொலையில் வந்து கண்டுபிடிச்சி லாஸ்ட்டில் வந்து ராமசாமி அப்படின்ற ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போகிற வரைக்குமே இந்த கேஸ் வந்து இவ்வளோ பெரிய ஒரு சினிமா பட கதை மாதிரி இந்த கேஸ் வந்து இருக்கும்.
இந்த கேஸில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடெக்டிவ் வந்து ஏன் வந்து Post Office வந்து மூடி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து ஜனங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஜனங்களுக்கும் எல்லா விஷயமுமே தெரிஞ்சிடும். எல்லாமே இந்த ராமசாமியோட சதி அப்படின்ற மாதிரி ஜனங்க எல்லாருமே கண்டுபிடிச்சதுனால அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து போஸ்ட் ஆஃபீஸை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி அவர் அவங்களோட அப்பா, அதாவது ராகுலோட அப்பா முத்து வேலை செஞ்சாரோ அதே மாதிரி இவரையும் அதே ஆஃபீஸில் வந்து வேலைக்கு வந்து ஜனங்க வந்து போட்டுருவாங்க. ஏன்னா அதில் வந்து இவர் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பார், அந்த ஃபீல்டை பற்றி நல்லாவே தெரியும். அதனால தான் லெட்டரை வச்சு இந்த கதையில் இந்த கேஸில் வந்து இவர் வந்து விளையாடி இருப்பார். டிடெக்டிவே வர வச்சு இந்த கேஸே முடிக்கிற அளவுக்கு மொத்தமாக பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் தான். அவர் வந்து லெட்டர் வந்து அப்படி அனுப்பாமல் இருந்திருந்தால் இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த அறிவை வந்து இவர் வந்து மக்கள் வந்து அந்த டிடெக்டிவ் ஆஃபீஸில் வந்து வேலைக்கு சேர்த்துற அளவுக்கு நடந்துடும். அப்புறம் அந்த ஊர்லேயே நிறைய படித்த பசங்களையும் அதே போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வேலைக்கு சேர்த்தி விட்ருவாங்க. அத்தோடு வந்து இந்த கேஸ் வந்து முடியுது. இப்படியே வந்து Detective Vikram வந்து கூலாக இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணி ஒரு பெரிய அந்த ஊருக்கே வந்து ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காரு.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேசஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, படிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வெளியில் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேசஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேசஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.